பாஜக தேமுதிக இடையே இன்று முதல் கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரபாகரனிடம் கேட்கலாம். பிரபாகர், கூடுதல் விவரம் என்ன?
வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒருபுறம் தங்களுக்கான கூட்டணியை தேர்வு செய்வதில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி வரக்கூடிய நிலையில் அதிமுகவுடன் இரண்டு கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்திய தேமுதிக இன்றைய தினம் பாஜகவுடன் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கின்றது. சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய கட்சியுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இல்லத்தில் பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர்கள் காலை 10 மணி அளவில் நேரில் சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த வாரம் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் ராஜ்யசபா சீட் கேட்பது எங்களுடைய உரிமை மற்றும் கடமை என்றும் அதனை கேட்போம் என்றும் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே 2 முறை அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய தேமுதிகவிற்கு இரண்டு முறை பேச்சுவார்த்தையிலும் பொழுதும் ராஜ்யசபா இடங்கள் ஒதுக்கி தர வேண்டும் என்று, ஒரு ராஜ்யசபா இடம் வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வந்தது. இருப்பினும் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அதிமுகவில் தற்பொழுது OPS அணி இல்லாமல் அதிமுகவில் 62 உறுப்பினர்கள் மட்டுமே இருப்பதால் ஒரு உறுப்பினர் மட்டுமே மாநிலங்களவையில் தேர்வு செய்ய முடியக்கூடிய நிலையில் ஒரு நிலை என்பது தற்பொழுது காணப்படுகின்றது. பாமகவும் கூட்டணி சேர்ந்தால் 2 உறுப்பினர்கள் ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கான அந்த எண்ணிக்கை என்பது சரியாக வரும். எனவே இந்த நிலையில் தேமுதிகவிற்கு ராஜ்யசபா உறுப்பினர் வழங்க இயலாது என்று இரண்டு பேச்சுவார்த்தையின் மூலம் திட்டவட்டமாக அதிமுக தெரிவித்திருந்தது. இந்நிலையில் கடந்த வாரம் சூசகமாக பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் பாஜக தரப்பில் அதனுடைய கட்சியுடைய மேலிட பொறுப்பாளர்கள் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. தங்கள் கட்சிக்காக ஏற்கனவே கிட்டத்தட்ட 4 தொகுதிகள் வரை போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் குறித்து அதிமுகவுடன் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. கிருஷ்ணகிரி, கடலூர், விருதுநகர் உள்ளிட்ட தொகுதிகள் உள்ளிட்ட 4 தொகுதிகளை கேட்டிருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது மாநிலங்களவை கொடுப்பது உறுதியாகும் பட்சத்தில் கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. ராஜ்யசபா இடம் என்பது நிச்சயமாக வழங்க வேண்டும் என்பதில் தொடர்ச்சியாக பிடிவாதமாக இருக்கக்கூடிய தேமுதிகவோட தலைமை இன்றைய தினம் இது தொடர்பாக பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அவ்வாறு உடன்பாடு எட்டப்பட்டால் தேமுதிக பாஜகவுடைய கூட்டணிக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றார்கள்.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.